வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம டெய்லி யூஸ் பண்ணிகிட்ருக்க சிலிண்டரை பற்றின ஒரு விஷயத்தை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடுகளில் யூஸ் பண்ணுற சிலிண்டருக்கு எக்ஸ்பைரி டேட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து பரவிட்டு இருக்குது. அதாவது நம்ம சிலிண்டரில் ஏபிசிடி அப்படிங்கிற மாதிரி நாலு குவார்ட்டர், தென் அதோட இயர், அதுதான் எக்ஸ்பைரி டேட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க. இது வந்துட்டு உண்மையாக சொல்லப்போனால் இது வந்துட்டு எக்ஸ்பைரி டேட் கிடையாது. ஏன்னா எல்பிஜி சிலிண்டருக்கு வந்துட்டு எக்ஸ்பைரி டேட்டுன்னு ஒன்றே கிடையாது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதாவது அது எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஏபிசிடி அப்படிங்கிறது நம்ம இயரோட நாலு குவார்ட்டர். அதாவது ஏன்னா வந்துட்டு ஜான்வரி டு மார்ச், அதே மாதிரி பி அடுத்த த்ரீ மந்த்ஸ், அடுத்து சி அடுத்த த்ரீ மந்த்ஸ், அண்ட் டிங்கிறது அடுத்த த்ரீ மந்த்ஸ். இந்த குவார்ட்டர் வைஸ் எதுக்கு பிரிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு அந்த சிலிண்டரை டெஸ்ட் பண்ணுறதுக்காக, டியூ ஃபார் டெஸ்டிங் அப்படிங்கிறதுக்காக தான் இதை இந்த இதை வந்துட்டு அவங்க பிரிண்ட் பண்ணியிருக்கிறதாகவும் இது வந்து எக்ஸ்பைரி டேட் கிடையாது அப்படின்னும் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. நிறைய எக்ஸ்பர்ட் எல்லாருமே வந்துட்டு இதை தான் சொல்கிறாங்க, எல்பிஜிக்கு வந்துட்டு எக்ஸ்பைரி டேட் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் யாரும் பயப்படாமல் எல்பிஜி சிலிண்டரை யூஸ் பண்ணுங்கள். அது அவங்களோட டெஸ்டிங்கான டியூவாக தான் அதை அவங்க மார்க் பண்ணியிருக்காங்க. ஓகே மக்களே, நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.